ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். தேவன் மனுஷனை செம்மையாய் படைத்தார், உண்டாக்கினார். அவர்களோ அநேக உபாய தந்திரங்கள் மூலமாய், ஏற்கனவே அந்த வசனத்தை வாசித்தோம். உபாய தந்திரத்தின் மூலமாய் மனுஷன் தான் சிருஷ்டிக்கப்பட்டேன், உருவாக்கப்பட்டேன் என்று சொல்லி எண்ணிக்கின்றிருக்கிறான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நம்ம ஆதியாகமத்தில் வாசிக்கிற பொழுது ஆதியாகமம் 2:15 வாசிக்கிறோம். தேவன் மனுஷனை தம்முடைய சாயலாக உண்டாக்கினார். தம் சாயலாக தேவன் மனுஷனை உண்டாக்கினார். ஆக சிருஷ்டிப்பின் வாதம் என்பது வேதம் எடுத்து வைக்கிற வாதம். சிருஷ்டிப்பினுடைய ஆர்குமெண்ட் அப்படின்றது வேதம் மிக திட்டம் தெளிவாக சொல்கிறது. தேவன் மனுஷனை சிருஷ்டித்தார், தம் சாயலாக சிருஷ்டித்தார். எல்லா சிருஷ்டிப்புகளும் வார்த்தையில் உண்டாக்கினவர் மனுஷனை மாத்திரம் மண்ணிலே இருந்து உருவாக்கி அவன் நாசில சுவாசத்தை விட்டார். அவனுக்கு ஜீவ ஆத்துமா உண்டானது, அவன் வாழ்வு பெற்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். யோவான் 1:1 வாசிக்கிறோம். வார்த்தை, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாக இருந்தது. ஆகிய வார்த்தை தான் தேவன். அந்த தேவன் தான் இயேசு கிறிஸ்துவாக இந்த உலகத்தில் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட மனுஷனுக்கு பகுத்தறிவு இருக்கிறது, சிந்திக்கிற சிந்தனை இருக்கிறது, மனசாட்சி இருக்கிறது, அவனுக்கு படைப்பின் ஆற்றல் இருக்கிறது. ஆண்டவர் தாளந்துகளை கொடுத்திருக்கிறார், கிருபைகளை கொடுத்திருக்கிறார். விலங்குகளை பார்க்கல மனுஷன் விசேஷித்தவனாக இருக்கிறான். ஆனால் மனுஷன் தன்னுடைய உபாய தந்திரங்கள் மூலமாய் நான் தேவனால் உண்டாக்கப்படவில்லை என்று சொல்லிக் கொள்கிறான். தேவன் இல்லை என்று மதிகேரன் தன் உள்ளத்தில் சொல்கிறான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவே தேவன் இல்லை என்று சொல்லி யாரும் சொல்ல முடியாது. காரணம், தேவன் மனுஷனை செம்மையாய் உண்டாக்கினார் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். ஆகவே தான் மனுஷனுக்கு தேவன் அநேக நன்மைகளையும் அநேக உதவிகளையும் செய்திருந்தார். அது மாத்திரமல்ல, 2 தீமோத்தேயு 1 தீமோத்தேயு 2:13 வாசிக்கிற பொழுது ஆதாம் முதல்ல சிருஷ்டிக்கப்பட்டார். இரண்டாவதாக ஆதாமுக்கு துணையாக ஏவாள் சிருஷ்டிக்கப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆதியாகமம் 2:15 தோட்டத்தை பண்படுத்த அவர் சொல்லியிருந்தார். 2:19 பெயர் வைக்கிற அதிகாரத்தை கொடுத்தார். எல்லா சிருஷ்டிப்புகளையும் சிருஷ்டித்து விட்டு தன்னுடைய பவர் அங்கே ஷேர் பண்ணார் பாருங்கள். எந்த மனுஷனும் செய்ய முடியாத ஒரு இன்கம்பேரபிள். எல்லாத்தையும் படைச்சிட்டு நீ பேர் வைன்னு ஆதாமுக்கு அந்த பர்மிஷன் கொடுக்குறார். நீ பேர் வைன்னு சொல்கிறார். ஆகவே ஆதாம் என்ன பேர் இட்டானோ அதே பேர் இன்று வரைக்கும் இருக்கிறது என்று சொல்லி நான் பார்க்கிறோம். ஆகவே மனிதனுக்கு ஸ்திரத்தன்மை தேவன் கொடுத்திருந்தார். மனிதனுக்கு ஆளுகை தன்மை கொடுத்திருந்தார். எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவருடைய பவரை அங்கே ஷேர் பண்ணுறார். நீ ஆண்டுகொள் என்று சொல்லி மனுஷனுக்கு அதிகாரம் கொடுத்தார். பெயர் வைக்கிற அதிகாரம், அடுத்து ஆண்டு கொள்ளுகிற அதிகாரம், மூன்றாவதாக பண்படுத்தவும் காக்கவும். You are the protector. நீ தான் இந்த பூமியை காக்கணும், இந்த பூமிக்கு நீ தான் வேலியாக இருக்கணும். ஏன்னா தந்திரசாலி இருக்கிறான், பொல்லாதவன் இருக்கிறான். நீ இந்த தோட்டத்தை, ஏதேன் தோட்டத்தை நீ வேலி எடுத்து நீ பாதுகாத்து கொள்ள வேண்டும். பண்படுத்த, அதை காக்க, நீ தான் காத்து, நீ தான் செக்யூரிட்டி என்று சொல்லுகிறார். இன்றைக்கு தேவன் உங்களை என்னையும் இந்திய தேசத்திற்கு ஒரு பாதுகாவலாக வைத்திருக்கிறார். ஒரு நீதிமான் நிமித்தம் பட்டணத்தை அழிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் நானும் நீங்கள் இருக்கிற கிராமத்தை நம்ம தான் பாதுகாவலர்கள், நம்ம இருக்கிற பட்டணத்தை நம்ம தான் பாதுகாவலர்கள், நமக்கு தேசத்துக்கு நம்ம தான் பாதுகாவலர்கள். நம்ம தூங்கிட்டோன்னா பிசாசு விதை விதைச்சிருவான், நம்ம தூங்கிட்டா பிசாசு ஜெயம் பண்ணிருவான், நம்ம தூங்கிட்டா பிசாசு வந்து மனுஷங்களுக்கு வியாதி கொடுத்துருவான், நம்ம தூங்கிட்டா பிசாசு ஜனங்களை வஞ்சித்து நரகத்துக்கு கொண்டு போயிடுவான். ஆக நம்ம உஷாராக இருக்கணும். ஜனங்களை நாம் மீட்கும் பொருளாய் காவலாளியாய் உங்களை என்னையும் கர்த்தராகிய தேவன் வைத்திருக்கிறார். நம்ம இருக்கிற இடத்துக்கு நம்ம காவலாளி. வேலை செய்கிற கம்பெனி நீங்களாலும் காவலாளி, படிக்கிற ஸ்கூலுக்கு நீங்கள் தான் காவலாளி, வேலை செய்கிற கிராமத்தில் காவலாளி, பஸ் ஓட்டுறீங்கன்னா நீங்கள் தான் காவலாளி. எங்கே கர்த்தர் வைத்திருக்கிறார் அந்த இடத்துல காவலாளியாக இருக்கிறீங்க. ஆதாமுக்கு அந்த அத்தாரிட்டி கொடுத்தார், நீ இந்த இடத்தை காத்துக்கொள், இந்த இடத்தை பாதுகாத்துக்கொள் என்று சொல்லி பாதுகாவலாக வைத்தார். ஆனால் அவனும் அதை இழந்து போனான். இன்றைக்கி நாம் இழந்து விடக்கூடாது. அவர் கொடுத்த பொறுப்பை சரியாக நாம் செய்ய வேண்டும். ரட்சிப்பின் பொறுப்பு, வாலிபர் ரட்சிக்கப்படுகிற பொறுப்பு நம்ம கையில் கொடுத்திருக்கிறார். ஆக நம்ம சரியாக செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே தேவன் தமது சாயலாய் தமது ரூபத்தின்படியாக தேவன் நம்மை உங்களை என உண்டாக்கியிருக்கிறார். ஆகவே அவரை போலவே இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவரை போலவே இந்த பூமியில் காணப்படுகிறோம், அவரை போலவே இந்த பூமியில் நாம் இருக்கிறோம். ஆகவே தேவனுடைய சிருஷ்டிப்பு என்கிற எண்ணத்தோடு கூட நடக்க வேண்டும். நான் நடக்கும் பொழுது நான் தேவனுடைய சிருஷ்டிப்பு, தேவனுடைய சாயல், அவருடைய குணாதிசயம் நான் பெற்றிருக்கிறேன், அவருடைய வல்லமையை பெற்றிருக்கிறேன், அவருடைய இரக்கத்தை பெற்றிருக்கிறேன். அவரை போலவே நான் அந்த பூமியில் வாழ என்ன கர்த்தர் வச்சிருக்கிறாரு என்று சொல்லுகிற அந்த எண்ணத்தோடு கூட இந்த பூமியெல்லாம் நடந்து தெரிய வேண்டும். அல்லேலூயா. அப்படி போகிற பொழுது உண்மையாகவே கர்த்தர் நம் மூலம் வெளிப்படுவார், நம் மூலம் அவரை காண்பிப்பார், நம் மூலம் அவருடைய வல்லமை வெளிப்படும், நம் மூலம் அவருடைய சுகம் வெளிப்படும், ஆரோக்கியம் வெளிப்படும், ரட்சிப்பு வெளிப்படும், பாவமன்னிப்பு வெளிப்படும், ஆசீர்வாதம் வெளிப்படும். நம்ம யாருக்கு என்ன ஜெபிக்கிறோமோ அவர்களுக்கு அப்படி நடக்கும். யாருக்கு என்ன நம்ம சொல்கிறோமோ அது அப்படி நடக்கும். நீ தேவன் இயேசு கிறிஸ்து சொல்ல ஆகும், அவர் கட்டளை இருக்கும். இன்றைக்கி நாமும் சொல்லும் பொழுது ஆகும். பிசாசு ஓடுனா ஓடும், வியாதி சுகம் ஆகுனா சுகம் ஆகும். இன்றைக்கி ஆண்டவர் நமக்கு அந்த கிருபையும் வல்லமையும் கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த எண்ணத்தோடு கூட நடப்போம், ஓடுவோம். நான் தேவ சாயலில் படைக்கப்பட்டேன் நிச்சயத்தோடு ஓடுங்க. கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார்கள். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காய் ஸ்தோத்திரம். கேட்ட வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஒரு எதேச்சான சிருஷ்டிப்பு அல்ல ஆண்டவரே. நாங்கள் மனுஷனால், மனுஷ தந்திரத்தினால பரிணாம வளர்ச்சி உண்டாக்கப்படவில்லை. நாங்கள் தேவனுடைய சாயல் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும். இந்த வார்த்தை கேட்கிற ஒரு எங்கள் ஆசீர்வதிப்பார்கள். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.